Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய பர்சனுடைய அடுத்த Move எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இந்த காதல் வந்து அடுத்து என்ன ஆக போகுது, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்னென்ன அடுத்து நடக்க போகுது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு இதில் எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பர்சனுடைய அடுத்த Move எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பர்சன் வந்து உங்களை விட்டு விலகி போகணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுடைய மைண்டில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, இந்த லவ் எனக்கு இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை அவங்க மறக்கிறதுக்காக உங்களை விடையுமே அதிக வலி அவங்களுக்கு தான் இருந்திருக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு அந்த பர்சன் வந்து விலகி போயிருக்காங்க. உங்களுடைய பர்சனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அவங்க வந்து ஃபினான்ஷியலாக வந்து ஸ்டேபிளாக இல்லை, அவங்க நினைக்கிற மாதிரி ஜாப் அவங்களுக்கு கிடைக்கல. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமிலி பிரச்சனை, அதாவது பேரண்ட்ஸ் வந்து இந்த லவ்வுக்கு வந்து ஓகே சொல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால இந்த லவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சன் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுடைய பர்சன் வந்து எக்ஸ்பெக்டேஷன், அதாவது அவங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது உங்கள் மேலே. அதே மாதிரி அந்த நபருடைய சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள மீறி எதுவுமே உங்ககிட்ட வர முடியல. பேரண்ட்ஸுடைய கண்ட்ரோலில் தான் அவங்க வந்து அதிகமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய தாட் வந்து வேறு மாதிரி இருக்குது, உங்ககிட்ட மேட்ச் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மைண்டை வந்து ரொம்ப பிரைன் வாஷ் பண்ணுறாங்க. அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதாவது இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னத்தான் ஸ்டெப் எடுத்தாலுமே அவங்க பேரண்ட்ஸை தாண்டி வந்து எதுவுமே பண்ண முடியல. அதனால உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. பிளாக் மேஜிக்னால உங்களுடைய லவ்வை வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட பேசுறது வந்து சில நபருக்கு வந்து பிடிக்காம போயிருந்திருக்கு. தேர்ட் பர்சன் வந்து பிளாக் மேஜிக் பண்ணி பிரிச்சிருக்காங்க. இங்கே தேர்ட் பர்சன்னு சொல்கிறது இப்போ அந்த நபருடைய வாழ்க்கையில் இன்னொரு பொண்ணு அல்லது பையனாக இருப்பாங்க, அல்லது அவங்களுடைய பேரண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கும் சர்க்கிள். இதில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் மேஜிக்னால உங்கள் லவ்வை வந்து பிரிச்சிருக்காங்க. உங்களால் வந்து அந்த நபர்கிட்ட நெருங்கவும் முடியாமல் அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போராடி போராடி ஒரு கட்டத்தில் வந்து தளர்ந்து போயிட்டீங்க. இப்போ உங்களுக்கே இந்த ரிலேஷன்ஷிப் மேலே பிலீவ் இல்லாமல் போயிடுச்சு. இந்த நபர் எனக்கு கிடைப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இதனாலே வந்து உங்களுடைய வேலையில் வந்து உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாஸாக இருக்கும், ரொம்ப அடி வாங்கி இருக்கும். ஏன்னா உங்களுடைய கவனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இல்லை, அந்த நபரை பற்றி இனிமேல் என்ன ஆக போகுது, ஸோ இப்படி தான் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் லாஸ் ஆகுறதுக்கு காரணம் எல்லாமே நீங்கள் தான். அதனால் உங்களுடைய வேலைகளை கவனம் செலுத்துங்க. வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்கள் ஃபினான்ஷியலில் வந்து நீங்கள் ஸ்டேபிள் ஆக முடியும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முன்னேறிக்கிட்டே வருவீங்க. உங்களுக்கு நிம்மதி வேணுங்கிறதுக்காக நீங்கள் வேறு வேறு இடத்துக்கு வந்து ட்ராவல் போகிறது, இந்த மாதிரி உங்கள் மைண்டை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே தான் இருக்கீங்க. அப்படி மாற்றினாலுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டால் நீங்கள் சந்தோஷமாக இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த பர்சனை வந்து ரொம்ப லவ் பண்ணிட்டீங்க. அந்த பர்சன் வந்து இல்லாமல் எப்படி இருக்க முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நிம்மதியான தூக்கம் இல்லை உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சன் இனி அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க லைஃப்பில் வந்து வேற யாராச்சும் இருக்காங்களா, இப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமாக அந்த நபர் பற்றி உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பர்சன், அதாவது உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்ககிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து வெளியே ட்ராவல், அதாவது இப்போ அந்த நபர் வந்து ஃபாரினுக்கு ஏதாவது போகிறதுக்காக ரெடி ஆகிட்டே இருக்கும். இல்லை உங்களுடைய பர்சன் வந்து ஃபாரினுக்கு போயிட்டாங்க, ஏன்னா இந்த இடத்துல இருந்து உங்களை மறக்கிறதுக்காக வந்து அவங்க போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போயிருக்காங்க, அல்லது அந்த நபர் வந்து போக போகிறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சிடாதா, பேசலாம் பேசலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணுறீங்க. அந்த நபர் வந்து உங்ககிட்ட பிஹேவ் பண்ணாலுமே ரொம்ப கோவமாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்க இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த மாதிரி உங்ககிட்ட நடந்துக்கிட்டே இருந்திருக்க மாட்டாங்க. அப்படியே அதாவது ரொம்ப அன்பு காட்டின பர்சன் வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டாக உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களாலேயே நம்ப முடியாது, நம்ம விரும்பின பர்சனா அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னும் உங்களுக்கு மன உளைச்சலை தான் வந்து ஏற்படுத்தும். ஏன்னா அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பர்சனுடைய கண்ட்ரோலில் இருக்காங்க, இன்னொரு பர்சனை வந்து விரும்புகிறாங்க, அதாவது அந்த தேர்ட் பர்சன். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்னால வந்து இந்த லவ் வந்து பிரிஞ்சிருக்கு. நீங்கள் இந்த லவ்வில் அடுத்த Move பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெயிலியர் தான் ஆவீங்க. ஏன்னா அந்த பர்சன் இன்னும் உங்களை ஹர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆல்ரெடி உங்களுடைய இதயத்தை வந்து சுக்குநூறாக உடைச்சிட்டாங்க. இன்னும் நீங்கள் அந்த பர்சன் கிட்ட ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களை வெறுக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அதனால் அந்த பர்சனை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணாதீங்க. முதல்ல நீங்கள் உங்களை கேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒர்க்கில் உங்களுடைய பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் இதில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நீங்கள் இப்படியே தான் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் எல்லாத்தையுமே நீங்கள் இழக்க நேரிடும். அதாவது உங்ககிட்ட இருக்கிறதும் இல்லாமல் தான் போயிடும். அந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்ததுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருப்பாங்க. உங்கள் லவ் வந்து அந்த பர்சனுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமாவும் சரி, அந்த பர்சனுடைய லவ் வந்து உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமாவும் சரி, அவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் ரொம்ப வந்து பாதுகாப்பாக உணர்ந்திருப்பீங்க. என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இல்லாமல் போனதுக்கு அப்புறமா உங்களால் அதை ஏற்றுக்க முடியலை.
இப்போ அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மைண்ட் செட், அதாவது பணம் சம்பாதிக்கணும், இன்னும் என்னை வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணி எடுத்துக்கணும் அப்படிங்கிற மைண்டே வந்து வேறு மாதிரி இருக்குது அவங்களுடைய மைண்டு டோட்டலாகவே. நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பர்சனை நினச்சி உருகி உருகி இருக்கீங்க. இந்த பர்சனுக்காகவே நிறைய அமௌண்ட் வந்து நீங்கள் லாஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த பர்சன் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இல்லை. உங்களுடைய பர்சன் கிட்ட உங்களுடைய லவ் பற்றி ஏதாவது நீங்கள் கேட்க போனால் கூட அந்த நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே எதுவும் இல்லை, இதுக்கு மேலே என்ன தொல்லை பண்ணாத, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா டோட்டலாக உங்களை வந்து அந்த பர்சன் இப்போ வெறுக்கிறாங்க. ஆனால் உங்களால் தான் அந்த மனசில் இருந்து உங்கள் மனசுல இருந்து அந்த பர்சனை வந்து வெளியே தூக்கி போட முடியாமல் தவிச்சிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த Move நீங்கள் என்ன எடுத்து பண்ணாலுமே அந்த பர்சனுடைய Move வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய மைண்டில் வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயம் கூட தோணும், எல்லாமே நீ தான் அப்படின்னு நான் நம்பினேன், ஆனால் அந்த நம்பிக்கை இப்போ இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்குள்ளாடி அதிகமாக இருக்குது. நீங்கள் முதல்ல இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் கேரில் வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணுங்கள், உங்களுடைய வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். ஏன்னா உங்களை சுற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் இப்போ இழந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் இழக்கிறீங்கன்னு தெரிஞ்சு கூட நீங்கள் அதில் இருந்து இன்னும் வந்து உங்கள் மைண்டை வந்து கிளியர் பண்ணி கொண்டு வர முடியாமல் தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நினச்சா முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை கைவிட்டு போகும். உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல நபர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் இழக்க நேரிடும். உங்களுடைய பர்சனுக்கு உங்கள் மேலே அந்த லவ் இருக்குது, ஆனால் அந்த லவ் வந்து வெளிப்படலை. உங்ககிட்ட பிளாக் மேஜிக்னால அஃபெக்ட் ஆகியிருக்காங்க, வேறு பர்சனுடைய பேச்சை கேட்டு வந்து உங்களை வெறுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்களுடைய மைண்டில் டோட்டலாக வெறுப்பை தான் காட்டுறாங்களே தவிர ஆழ் மனசுக்குள்ளாடி அந்த காதல் உங்கள் மேலே இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்குது அப்படின்னா சீல் வச்சு பூட்டி வச்ச மாதிரி தான் இருக்குது. வெளியே பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது வெளிப்படாது. ஏன்னா அந்த நபருக்குள்ளாடியே அதை வந்து புதைச்ச மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த சுச்சுவேஷன் மாறணும் அப்படின்னா நீங்கள் உங்களை கேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் உங்களுடைய செல்ஃப் லவ்வை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் உங்களையே இழந்துட்டு இருக்கீங்க. எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷன், மென்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆகி இருக்கீங்க. நீங்கள் வந்து ப்ராப்பரான ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன், அது உங்களுடைய நண்பர்கள் நல்லா கொடுப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட நீங்கள் பேசுங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அதாவது உங்களை வந்து ரொம்ப வழி நடத்தக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பேச்சை கேட்டு கொஞ்சம் நீங்கள் ஹீல் ஆவீங்க. அப்படி இல்லைன்னா நல்ல கன்சல்டேஷன் பண்ணக்கூடிய நபர்களிடமிருந்து நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, அது உங்களை ஹீல் பண்ணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் உங்களை கவனிச்சே தான் ஆகணும்.
ஓகே காய்ஸ், இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு இந்த ரீடிங் வந்து மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா எது ரிலேட்டடான tarotcardreading வேணும், என்ன டாப்பிக்கில் வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். அது ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணலாம். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். சாரி காய்ஸ், பேக்ரவுண்டு வந்து ரொம்ப இறைச்சலாக இருக்குன்னா இங்கே ரொம்ப மழை பெய்யுது. இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ கொடுக்குங்கிறதுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேக்ரவுண்டை வந்து இக்னோர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, take care.